போப் பிரான்சிஸ் உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக உள்ளதாக வாட்டிகன் தெரிவித்துள்ளது. கடந்த 14ஆம் தேதி நீண்டகால சுவாச கோளாறு காரணமாக ஜெமெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்து கவலைக்கிடமாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் போப்பின் உயிருக்கு ஆபத்து இல்லை என்ற போதும் அவர் அபாயக்கட்டத்தை இன்னும் தாண்டவில்லை என அதிகாரிகள் தகவல் அளித்தனர். இரண்டாவது வாரமாக போப் பிரான்சிஸ் பிரார்த்தனையில் பங்கேற்காத நிலையில் மேலும் ஒரு வாரம் அவர் சிகிச்சையில் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற 32 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்தது. இதையடுத்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் மீனவர்கள் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். இதில் இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்கள் அறிவித்துள்ளனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.